நீ கூப்பிட்டு செக் பண்ணுவா மேம்.
இங்க ஒரு அஞ்சு பேர் அனுப்பிச்சு.
Welcome. Good morning. Welcome. Good morning. Morning. Good morning. Good morning. Good morning. Welcome. Morning. Good morning. Welcome. Good morning. Welcome. Morning, sir. Morning. Welcome on board. Morning. Welcome. Good morning.
Good morning.
Welcome. Morning. Welcome on board. So the seat numbers are there on top, ma'am. Okay. Thank you. And your seat is 9D. It is in the front. Okay. Thank you. Good morning. Good morning. Welcome. Morning. Morning.
மேடம், ஒருத்தர் ஒருத்தர் வர சொல்லுங்க மேடம்.
அருள் அருள் அருள், கொஞ்சம் பின்னாடி வா அருள்.
ஒவ்வொருத்தர்.
சார், சார், மொபைல் கொஞ்சம் பின்னாடி வாங்க சார். சார், நீங்கள் கொஞ்சம் பின்னாடி வாங்க, நீங்கள் ஃப்ரேமில்.
நாங்கள் பாரதிதாசன் பல்கலைக்கழக மாற்றுத்திறனாளிகள் மையத்திலிருந்து வந்திருக்கோம். திருச்சி பள்ளியிலிருந்து வந்திருக்கோம். இந்த மாணவர்கள் எல்லாருமே செவி மற்றும் பேச்சு திறன் குறைபாடு உள்ள மாணவர்கள். இவங்க எல்லாருமே வந்து சென்னையில வந்து பிரசிடென்சி காலேஜ்லையும் தென் மாவட்டங்களில் வந்து திருச்சியில மட்டும்தான் வந்து இந்த மாணவர்களுக்கான திறன் வளர் பயிற்சி மையம்ங்கிறது பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல மட்டும்தான் இருக்கு. இந்த மாணவர்கள் எல்லாமே +2 வரைக்கும் ஆங்கிலம் படிக்காத மாணவர்கள். அவங்களுக்கு வந்து +2 வரைக்கும் ஆங்கிலம் படிக்கணுங்கிற இது இல்லை, எக்ஸம்டட். அதுக்கப்புறம் இங்க காலேஜ் வந்து அந்த 3 மாசத்துக்குள்ள ஆங்கிலம் படித்து இப்போ ப்ரோக்ராமர்ஸாக மாறுறாங்கன்னா அது அவங்களோட திறனுக்கான மிகப்பெரிய சான்று. நம்மளால +2 வரைக்கும் இங்கிலீஷ் படித்த மாணவர்களே திணறும் போது இந்த மாணவர்கள் குறுகிய காலத்திலே ஆங்கிலம் பயின்று ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ் எல்லாத்துலேயும் மாற்றுத்திறனாளி மாணவர்கள் அதாவது சாதாரண மாணவர்களை இவங்க வந்து மிக திறன்பட செஞ்சுட்டு வராங்க. ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ் மட்டும் இல்லாமல் கிராஃபிக் டிசைனிங் அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து தன் திறன்களை டான்ஸாக இருக்கட்டும், பரதநாட்டியமாக இருக்கட்டும், ஃபோக்காக இருக்கட்டும், எல்லா விஷயங்களையுமே தங்க திறன்களை ரொம்ப அழகாக கொடுத்துட்டு வராங்க. இப்போ எங்களுக்கு பிசிசி வந்து ரொம்ப பெரிய ஒரு இது கொடுத்துருக்காங்க. இந்த பயணம்ங்கிறது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த குழந்தைங்களுக்கு வந்து மிகப்பெரிய கனவை வந்து அவங்க நனவாக்கி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எங்களுடைய அலுமினி அனிதாவுக்கும் ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்து ஒரு மாடலை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து இந்த குழந்தைங்களும் நாங்களும் படிக்கலாம், நாங்களும் அந்த மாதிரி ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ்க்குள்ள வேலைக்கு வர்றதுக்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு தடையை உடைச்சு ஒரு மிகப்பெரிய வழியை உருவாக்கி கொடுத்த பிசிசி நிறுவனம், அவங்க பிசிஎஸ் நிறுவனம் மற்றும் அவங்கள சார்ந்த எல்லாருக்குமே எங்களோட நன்றி இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா இது மிகப்பெரிய வாய்ப்பு எங்கள் குழந்தைங்களுக்கு. இதை மாதிரி ஒவ்வொரு நிறுவனமும் தன்னுடைய பங்களிப்பை இந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு கொடுப்பாங்கன்னா எல்லா மாற்றுத்திறனாளி குழந்தைகளுமே கல்வியிலையும் சரி வேலை வாய்ப்புகளையும் முன்னேறி அவங்களும் வந்து அந்த சமூகத்துல ஒரு பெரிய அந்தஸ்து அடைவாங்க. இது வந்து ஒரு முன்னுதாரணம். இதே மாதிரி எல்லா ஆர்கனைசேஷனும் கண்டிப்பா முன்னெடுக்கணும். இந்த குழந்தைகளுக்கான தன்னால் முடிந்த சேவைகளை, தன்னால் முடிந்த கல்வி உதவிகளை செஞ்சா மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரலாம். நன்றி. டாக்டர் பிரபாவதி, என் மாணவர்கள் சார்பாக எல்லாருக்கும் நன்றி சொல்றேன்.
ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றாங்க. வேலை வாய்ப்புல வந்து எப்படி ஐடி ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதை விசிட் பண்ணுற இண்டஸ்ட்ரியல் விசிட்டாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதை நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்திருக்காங்க. எல்லாரும் அவங்களை கிராண்டாக இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. தேங்க்யூன்னு சொல்லுவாங்க.
அந்த ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸை பத்தி கேளுங்க. Flight experience.
Flight experience எப்படி இருந்துச்சு? ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டில் வந்து போவையில் எப்படி இருக்குன்றது தெரியாமல் பயந்து வர மாதிரி இருந்தது. ஸோ எப்படி வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண பண்ண நிறைய விஷயத்துக்கான அந்த பயம் போக ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க.
உங்க பேரு?
எல்லாருக்கும் thank you. உங்கள் பேர்? அவங்க பேர் அபர்ணா. அபர்ணா.
வணக்கம். எனக்கு எதுக்காக வந்தாங்கன்னா, எனக்கு எங்கள் ஸ்டூடெண்ட்ஸு ஹாப்பியாக இருக்கா. ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸு ஹாப்பியாக இருக்கா. ஃபஸ்ட்டு பாரதியார் ஸ்கூல் இருக்குது. எதுக்கு வந்தால் உதவி பண்ணுறாங்க. சாரு மேடம் எவ்வளோ பேர் உதவி பண்ண எங்கள் ஸ்டூடெண்ட்ஸு ஹாப்பியாக வந்தோடனே எனக்கு ஃபீல் பண்ணுறாங்க. எல்லாரும் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சாங்க. அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸு எனக்கு thank you இருக்குது. வேலைக்கு உதவி பண்ணுறாங்க. அதனால எனக்கு ஹாப்பியாக இருக்குது. என் பேர் வந்து பிரசன்னாங்க.
இல்ல, இந்த ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது?
தேர்ட் இயர்.
குறிப்பா விமானத்துல வந்து எப்படிலாம் மகிழ்ச்சியா இருந்தீங்க, அதை பத்திலாம் சொல்லுங்க. ஃப்ளைட்ல வந்தீங்களா, எப்படி ஹாப்பியா இருந்தீங்க?
எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய சந்தோஷமாக இருக்குது.
ம்.
வந்து பாரதிதாசன் யூனிவர்சிட்டியிலேருந்து திருச்சியிலேருந்து வந்திருக்காங்க. செவி மற்றும் பேச்சுத்திறன் குறைபாடு இருக்கிற பசங்க வந்து வந்திருக்காங்க. இவங்களாம் வந்து பேச்சுலர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா எனக்கே நான் என்னோட பேர் வந்து Prakash Palani, founder and CTO of Business Cloud Solutions. எனக்கே வந்து ஒரு சர்ப்ரைசிங்காக தான் இருந்தது இவங்களால வந்து கம்ப்யூட்டர்ஸில் வந்து படிக்க முடியும் அப்படின்றது. அப்படி இருக்கும்பொழுது நான் வந்து நாங்கள் எதுக்காக இது வந்து ஆர்கனைஸ் பண்ணோம்னா, இது வந்து ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணுன்றதுக்காக ஒரு டூ டிஃப்ரெண்ட் குரூப்புக்கு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும். ஒன்று வந்து இவங்களுக்கு வந்து அந்த அவேர்னஸ் வரணும் அப்படின்றதுனால, ஏன்னா இவங்க வந்து படிக்கிறாங்க, படிச்சுட்டு இவங்களால் ஐடி துறைக்குள்ளே வர முடியும்னா கொஞ்சம் ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது. அந்த சேலஞ்சை வந்து எப்படி பிரேக் பண்ணி அவங்க மேலே வரணும், அதுக்கான ஒரு இன்ஸ்பிரேஷன் க்ரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் வந்து அவங்க வந்து இங்கே நாங்கள் வந்து ஃப்ளைட்டில் கூப்பிட்டு வந்தோம். இது வந்து அவங்களுக்கான இன்ஸ்பிரேஷன். அவங்க வந்து என்னதான் இருந்தாலும் இங்கே வரணுன்ற இதை பார்த்தாங்கன்னா அவங்களால எங்கள் கம்பெனி வந்து ஒரு விசிட் பண்ணாங்கன்னா அவங்களால கண்டிப்பாக அவங்களுடைய இன்டர்னல் லிமிட்ஸை தாண்டி வர முடியும் அப்படின்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அது இல்லாமல் ரெண்டாவது குரூப்புக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன் க்ரியேட் பண்ணணும்னு நினச்சோம். ஏன்னா இப்போ என்ன மாதிரி IT companies run பண்ணுறவங்க நிறைய பேருக்கு வந்து ஆட்கள் தேவை. அந்த மாதிரி ஆட்கள் தேவைன்ற போது இவங்கள மாதிரி பீப்புளையும் வந்து கன்சிடர் பண்ணாங்கன்னா அது it be better. ஏன்னா இவங்களால கண்டிப்பாக பண்ண முடியும். எங்களோட டீம்லேயே ஒருத்தவங்க இருக்காங்க, அனிதான்னு சொல்லிட்டு. அவங்க தான் வந்து இவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க to make them job ready. So இப்போ எங்களால் பண்ண முடியுதுன்னா மற்றவங்களாலையும் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி க்ரியேட் பண்ண இந்த இவங்கன்னு இல்லாமல் எல்லா வேறு மாதிரி ஃபிசிக்கலி சேலஞ்ச் இருந்தாலும் அவங்களையும் வந்து மற்றவங்க வந்து ஆன்போர்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் பண்ணால் இங்கே வந்து ஒரு சமமான நிலையை கொண்டு வர முடியும்னு நாங்கள் வந்து திடமாக நம்புகிறோம். அதனால தான் வந்து இந்த ஒரு ஆர்கனைசேஷன் வந்து பண்ணியிருக்கோம்.
சார், இவங்க உங்களுக்கான இந்த விஷயம் பண்றதுக்கான நோக்கம் எப்படி ரீசன் தெரியும்?
இப்போ நாங்கள் ஆஸ் அ கம்பெனி வந்து ஒரு ஆஸ் அ கம்பெனி எங்களோட கம்பெனியோட பர்பஸே வந்து to create opportunities for people coming from challenging background. Challenging பேக்ரவுண்ட்னா first generation graduate, single parent இருக்கவங்க, கூலி வேலை செய்கிறவங்க பசங்க. ஏன்னா நான் வந்து அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் வந்து வந்தேன்றதுனால கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணும்போதே we had that purpose. அதை வந்து நாங்கள் இப்போ ஒரு 6 இயர்ஸில் ஒரு 200 பீப்புளுக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுத்து அவங்க வந்து எங்கள் கம்பெனியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த 200 பீப்புள் 5 இயர்ஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப லாங்காக பட்டது. அதை வந்து எப்படி ஃபாஸ்டராக வந்து நிறைய பேர் கொடுக்க முடியும்னு யோசிக்கும் போது தான் வந்து அகாடமி ஒன்று லான்ச் பண்ணோம். அகாடமி வந்து ஒரு 100 பீப்புள், ஒரு வருஷத்துக்கு 100 பீப்புளை நம்மளால் மார்க்கெட்டுக்கு வந்து ஜாப் ரெடி ஆக்கி அனுப்ப முடியுமான்றதுனால அப்படியே ஆரம்பித்தோம். அப்படி ஆரம்பிக்கும் போது எங்கள் டீமில் அனிதான்னு ஒருத்தர் வந்து இந்த காலேஜ் வந்து படிச்சுட்டு வந்தவங்க வந்து அவங்க வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி நீங்கள் நம்ம பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பண்ணலாமா அப்படின்ட்டு. அப்போ வந்து இவங்க டேரக்டர்ஸை ரீச் பண்ணோம். ரீச் பண்ணி கேட்டபோது நீங்கள் எங்ககிட்டே வந்து எங்கள் காலேஜ்லேயே பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்படி தான் வந்து இது வந்து ஒரு ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ கடந்த ஒரு 4-5 மாதமாக வந்து நம்ம அனிதா வந்து அங்கே போய் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க. அனிதா, விஷ்ணு, பிரீத்தின்னு ஒரு 3 பேர் திருச்சியிலே இருந்து இவங்களுக்கு வந்து ட்ரைனிங் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து காரணம்.
அந்த நாலேஜ் உருவாக்குறது மட்டும் பண்றீங்களா, இல்ல வேலை வாய்ப்பு வந்து
வேலைவாய்ப்பும் வந்து கொடுக்குறோம். ஏன்னா இப்போ அனிதா கொடுத்த மாதிரி அவங்க ஒரு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, இப்போ அவங்களால பண்ண முடியும்ன்ட்டு. அதனால் இதுலேயே வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறவங்க, இதில் உண்மையிலேயே இந்த லிமிட்டை தாண்டி யார் வெளியே வராங்களோ அவங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறதுக்கு வந்து தயாராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய நெட்ஒர்க்கில், என்னுடைய ஃபவுண்டர்ஸ் நெட்ஒர்க்கில் வந்து நான் ரீச் அவுட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ரீச் அவுட் பண்ணி அவங்களையும் கேட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு.
உங்க பேர்?
Prakash Palani, founder and CTO of Business Core Solutions.